ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஜூலை பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு இந்த உலகத்தோட முதல் அணுகுண்டு வெடிப்பை வெற்றிகரமாக நடத்தி காமிச்சாரு ராபர்ட் ஓப்பன்ஹைமர். அந்த டைம்ல United States கிட்ட ஒரு பவர்ஃபுல்லான வெப்பன் இருந்தது. யார்கிட்டையும் இல்லாத ஒரு அணு ஆயுதம் இருந்தது. அவங்க அதை டெஸ்ட் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா சும்மா இல்லாம அதை தொடர்ந்து இன்னும் மூணு வித்தியாசமான அணுகுண்டுகளை உருவாக்குனாங்க. Little Boy, Fat Man, மூணாவதுக்கு பேர் தெரியல. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த வெப்பனை அவங்க அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த விஷயம் இந்த உலகத்துக்கே தெரிய வேண்டாமா அப்படிங்கிறத யோசிச்ச அவங்க அதுக்கு சரியான ஒரு தீர்வா ஒண்ணுமே தெரியாத அப்பாவி மக்களை தேர்ந்தெடுத்தாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஹிரோஷிமா அண்ட் நாகசாகில வெடிக்கப்பட்ட அணுகுண்டுகள் பத்தி தான். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ரெண்டாம் உலக போர் அதோட முடிவை நோக்கி வந்துகிட்டே இருந்தது. ஜெர்மன் சரண்டர் ஆயிட்டாங்க. ஆனா சரண்டர் ஆகாம இருந்துகிட்டே இருந்தது Japan மட்டும்தான். யுனைடெட் ஸ்டேட்டும் ரஷ்யாவும் கொஞ்சம் கொஞ்சமா Japan குள்ள போய் அட்டாக் பண்ண ட்ரை பண்ணாங்க. அதுல ரஷ்யா கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறிக்கிட்டே இருந்தது. மொத்தமா Japan ஐ கைப்பற்றிடும் அந்த மாதிரியான ஒரு நிலைமையில இருந்தது ரஷ்யா. அந்த அளவுக்கு ஆர்மி ஃபோர்ஸ் எல்லாத்தையுமே ரஷ்யா Japan ல அமைக்க ஆரம்பிச்சாங்க. ரஷ்யாவுக்கு முன்னாடி யூஎஸ் தான் முதல்ல Japan ஐ சரணடைய வைக்கணும் அப்படிங்கிற ப்ரெஷர் இப்போதைக்கு யூஎஸ் மேல இருந்தது. அது மட்டும் இல்லாம யூஎஸ் கிட்ட ஒரு பவர்ஃபுல்லான வெப்பனுமே இருந்தது. அதனால Japan உக்கு யூஎஸ் ஒரு லெட்டரை எழுதுனாங்க. அந்த லெட்டர்ல சூரியனோட சக்தியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வெப்பன் எங்க கிட்ட இருக்கு, அதை போட்டா உங்க சிட்டி ஃபுல்லாவே அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தாங்க. Japan அதுக்கு ரிட்டன் லெட்டர் போடவே இல்லை. ஆல்ரெடி Japan மேல யூஎஸ்க்கு கோபம் இருந்தது. ஏன் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல ஒரு மிகப்பெரிய அட்டாக்கை அவங்க நடத்தினாங்க. அதுக்கு பழிவாங்கி ஆகணும். அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட ஒரு வெப்பன் இருக்கு அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு காட்டி ஆகணும், தன்னோட சக்தியை இந்த உலக நாடுகள் கிட்ட காட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல யூஎஸ் Japan மேல அணுகுண்டுகளை போட பிளான் பண்ணாங்க. அப்போதான் ட்ரூமேன் புதுசா பதவி ஏத்திருந்தாரு. வந்த உடனே இந்த மாதிரி ஒரு முடிவா அப்படின்னு எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அங்க வேலை பார்த்துக்கிட்டு இருந்த சயின்டிஸ்டுங்க கூட எல்லாருமே உங்களோட வல்லாதிக்கத்தை காட்ட அப்பாவி மக்களை நீங்க கொல்லக்கூடாது, Japan மேல கண்டிப்பா நீங்க அட்டாமிக் பாம்பை போடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டரும் எழுதுனாங்க. அந்த லெட்டர்ல முக்கியமான பொசிஷன்ல இருக்கக்கூடிய சயின்டிஸ்டுங்கள் வரைக்கும் சைன் பண்ணாங்க. ஐன்ஸ்டீனோட ஃப்ரெண்ட் அவர் தான் இந்த அட்டாமிக் பாம்பை பத்தின ஐடியாவை ஐன்ஸ்டீனுக்கு சொல்லி அதன் மூலமா தான் இந்த atomic bomb கிரியேஷன் உருவாச்சு. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு விதமான பாம்பை பிளான் பண்ணாங்க. நாலு விதமான அட்டாக்குக்கும் அவங்க ரெடியா இருந்தாங்க. ஹிரோஷிமா, நாகசாகி, குக்கூரா, கியோட்டோ அப்படின்னு சொல்லி இந்த நாலு இடங்களை தான் அவங்க சூஸ் பண்ணி, ஏன்னா இந்த இடங்கள்ல தான் Japan அதிக அளவிலான மிலிட்ரி பேஸை அமைச்சிருந்தாங்க. இந்த இடங்களை தான் அட்டாக் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவை யுஎஸ் எடுக்கிறாங்க. ஹிரோஷிமாக்கு பதிலாக கியோட்டா தான் முக்கியமான இடத்துல இருந்திருக்கு. ஆனா அது அவங்களோட கல்ச்சர் சம்பந்தப்பட்டது. அந்த இடத்த அழிச்சிங்க அப்படின்னா Japan ஓட கல்ச்சர் அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி பிரசிடென்ட்டுக்கு அட்வைஸ் சொல்லதான் அதுக்கு பதிலாக தான் ஹிரோஷிமாவை மாத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாகசாகி அப்படிங்கிற இடத்தை விட குக்கூரா அப்படிங்கிற இடத்துல அதிக அளவிலான இந்த மாதிரியான வெப்பன்ஸ் இருக்கிறது தெரிய வந்தது. ஹிரோஷிமாவையும் குக்கூராவையும் அடிக்கிறது தான் அவங்களோட பிளானா வச்சிருந்தாங்க. ஒரு மாசம் கேப்புக்குள்ளேயே மூணு பாமை உருவாக்குனாங்க. மூணாவது பாம் என்ன அப்படின்னு நமக்கு கிளியரா தெரியல. ஒன்னு Little Boy யுரேனியம் பேஸ்ட், ரெண்டாவது Fat Man புளுட்டோனியம் பேஸ்டு. இது ரெண்டுமே உருவாக்கப்பட்டது. இதுல நீங்க யுரேனியத்தை எடுத்து பாத்தீங்க அப்படின்னா பத்து அடி நீளத்துல கொஞ்சம் நீட்டமா வித்தியாசமான சைஸ்ல இருக்கும். யுரேனியம் வந்து இந்த உலகத்துல ரொம்பவே நேச்சுரலா கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படிங்கிறதுனால அதை சப்கிரிட்டிக்கல்ல இருந்து கிரிட்டிக்கலா மாத்துறது ரொம்பவே ஈஸி. அதனால சிம்பிளா ஒரு கன் ட்ரிகர் மெத்தடை தான் அவங்க யூஸ் பண்றாங்க. ஸோ அந்த பாம்குள்ள அறுபத்தஞ்சு கிலோ யுரேனியம் வைக்கப்பட்டிருந்தது. அதுல ஏழு ட்ரிகர் யுரேனியமும் தனியா வைக்கப்பட்டிருந்தது. பாம் போட ரெடி அப்படின்னு சொல்லும்போது இந்த ட்ரிகர் யுரேனியம் கரெக்டா அந்த மத்த யுரேனியம் கூட ஒன்னா சேரும். அப்படி சேர்ந்து கிரிட்டிக்கல் மாஸை அச்சீவ் பண்ணி அதை பில் படுத்தி அதை ஸ்டார்ட் பண்ணி ஒரு மிகப்பெரிய வெடிப்பை உருவாக்கும். இப்போ ரெண்டு பாமும் அவங்க பக்காவா ரெடி பண்ணிட்டாங்க. ரெடி பண்ணிட்டு Japan கிட்ட திரும்பவும் கேக்குறாங்க. அவங்க சரண் ஆகல. அதுக்கு அப்புறமா தான் அவங்க பாமை போடுறதுக்காக முடிவெடுக்கிறாங்க. ஆகஸ்ட் ஆறாம் தேதி காலையில எட்டு மணிக்கு ஹிரோஷிமாவை அட்டாக் பண்ண முடிவெடுத்து Little Boy யுரேனியம் பேஸ்ட் அந்த வெப்பனை பி டுவெண்ட்டி நைன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பாமை தூக்கிட்டு போகிறதுக்காக ரெடி பண்ணப்பட்ட மாடிஃபை பண்ணப்பட்ட அந்த ஃபிளைட்ல ஏத்திக்கிட்டு அங்க இருந்து அவங்க கிளம்புறாங்க. கூடவே அந்த சமயத்துல வெதரையும் செக் பண்றதுக்காக இன்னும் ரெண்டு ஃபிளைட்டும் இதுக்கு சப்போர்ட்டிவா போகுது. இதுக்கு முன்னாடியும் இந்த மாதிரியான டெஸ்டிங் நடந்திருக்கு. ஆனா பி டுவெண்ட்டி நைன் அந்த ஃபிளைட்டை மாடிஃபை பண்ணதுக்கு அப்புறமா ஒழுங்கா அது பறக்காம நிறைய கிராஷஸ சந்திச்சிருக்கு. அதனால இந்த டைமும் நடுவுல அந்த ஃபிளைட் எங்கேயுமே கவுந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி அது கவுந்தது அப்படின்னா அந்த இடத்திலே பாம் வெடிச்சிரும். அதனால சில முக்கியமான பார்ட்ஸை Little Boy வெப்பன்ல இருந்து கலட்டி வச்சுக்கிட்டு தான் அங்க இருந்து ஃபிளைட் கிளம்பி இருக்கு. ஹிரோஷிமாவை அவங்க ரீச் பண்றதுக்கு முன்னாடி அந்த பார்ட்ஸ் எல்லாத்தையுமே அசம்பிள் பண்ணிக்கிட்டு அதுக்கு அப்புறமா தான் அந்த பாமை கீழே போடுவாங்க. ஸோ இப்போ அவங்க ஹிரோஷிமாவை ரீச் பண்ணிட்டாங்க. அந்த டைம்ல வெதரும் கிளியரா இருக்கு அப்படிங்கிறத ஒரு டீட்டெயிலும் அவங்களுக்கு கிடைச்சது. அதுக்கப்புறமா அவங்க கீழே பார்க்கும்போது அந்த டி ஷேப் பிரிட்ஜ் தெரிஞ்சிருக்கு. அந்த டி ஷேப் பிரிட்ஜ் தான் அவங்களோட டார்கெட்டாகவும் இருந்திருக்கு. ஸோ உலகத்தோட முதல் நியூக்ளியர் பாம் போடுறதுக்கு இப்போ அவங்க தயாராயிட்டாங்க. இவங்களுக்கு அந்த பாம் எந்த மாதிரி வெடிக்கும் அப்படின்னு தெரியல. அதனால ஃபிளைட்டுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கிட்டாங்களாம். அதாவது இந்த பாம் வெடிக்கிறதுக்கு முன்னாடியே நாங்க இங்க இருந்து தப்பிச்சிடணும் அப்படின்னு. கரெக்டா எட்டு பதினஞ்சுக்கு பாமை போட்டுட்டு அந்த ஃபிளைட் பறந்து போயிடுச்சு.
நாற்பத்தி நாலு செகண்ட் அந்த பாம் தரையை நோக்கி விழுந்துக்கிட்டு இருக்கு. இந்த பாமை எப்படி வெடிக்கிற மாதிரி தயாரிச்சிருக்காங்க அப்படின்னா, தரையில பட்டு வெடிக்கிற மாதிரி கிடையாது. தரை மட்டத்துல இருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு அடி உயரத்துல வெடிக்கிறதா பிளான் வச்சிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, அப்போ வெடிச்சாதான் அதோட பிளாஸ்டும் radiation உம் அதிக அளவில் இருக்கும்னு, அதனால நிறைய பேரை கொல்லலாம் அப்படின்னு. இவங்க டார்கெட் வச்ச இடத்துல இருந்து இருநூறு மீட்டர் தள்ளி தான் அது போயிருக்கு. ஸோ டார்கெட் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. ஆனா இப்போ பாம் ஆயிரத்தி எட்நூறு அடி ரீச் பண்ணதுக்கு அப்புறமா மிகப்பெரிய சத்தத்தோட வெடிக்குது. சூரியனுக்குள்ள இருந்த அளவுக்கு வெப்பம் கிட்டத்தட்ட ஒரு குட்டி சூரியனே அங்க உதிச்ச மாதிரி ஆகியிருக்கு. வெடிச்ச இடம் ஹைப்போ சென்டர். அந்த இடத்துல இருந்து ரெண்டு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு ஒரு புழு பூச்சி கூட இல்லாத அளவுக்கு எல்லாத்தையுமே எரிச்சு சாம்பல் ஆக்கிடுச்சு அந்த வெப்பம். கிட்டத்தட்ட பதினையாயிரம் கிலோமீட்டர் டிஎன்டி பவரை அது வெளிப்படுத்தி இருக்கு. ஒரு சின்ன நெருப்பு சூறாவளியே அது உருவாக்கி இருக்கு. அதோட எஃபெக்ட் மூணுல இருந்து நாலு கிலோமீட்டர் அளவு வரைக்கும் பரவி இருக்கு. அந்த ரேஞ்ச்ல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே உடம்புல நிஜமாவே நெருப்புக்குள்ள குதிச்சா எந்த மாதிரியான காயங்கள் இருக்குமோ அந்த அளவுக்கு காயங்கள் உருவாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம radiation கண்ணா பின்னான்னு பரவி இருக்கு. பதினோரு கிலோமீட்டர் சுற்றளவு வரைக்கும் அந்த radiation பரவுனதா சொல்றாங்க. அறுபதாயிரம் அடி உயரம், அதாவது பன்னிரண்டு கிலோமீட்டர் உயரத்துக்கு கிளவுட் அப்படிங்கிறது ஃபார்ம் ஆகி இருக்கு. விழுந்த இடத்துல இருந்து ரெண்டு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு மக்கள் ஃபுல்லாவே வேப்பரைஸ்ட் ஆகியிருக்காங்க. அதாவது ஊதுபத்திக்கு மேல எரிஞ்சி அது சாம்பலாகி இருக்கும்போது அதை நீங்க ஊதுனீங்க அப்படின்னா காணாம போகும் பாத்தீங்களா, அந்த மாதிரி மக்கள் எல்லாருமே காணாம போயிருக்காங்க. அந்த அளவுக்கு radiation வெளிப்பட்டிருக்கு. இந்த வெடி விபத்துனாலையும் ஹீட்னாலையும் மட்டும் செத்தவங்க கிட்டத்தட்ட எழுபதுல இருந்து எண்பதாயிரம் அப்படின்னு சொல்லி கணக்கெடுக்கப்பட்டிருக்கு. ஆனா அதையும் தாண்டி ஒரு மிகப்பெரிய கொலையாளியா அமைஞ்சது radiation தான். இந்த பாம்ல இருந்து வெளிப்பட்ட அந்த radiation சுத்தி இருக்கக்கூடிய மக்களை பாதிக்க ஆரம்பிச்சது. இப்படி அந்த ஹீட்டால செத்தவங்க கூட ஒரு செகண்ட்ல செத்துட்டாங்க. ஆனா radiation ஆல பாதிக்கப்பட்டவங்க ஒவ்வொரு நாளா செத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆரம்பத்துல அவங்களுக்கு அந்த அளவுக்கு எஃபெக்ட் தெரியல. ஆனா மூணாவது நாள் நாலாவது நாள் போகும்போது அவங்களோட தோல் உரிய ஆரம்பிச்சிருக்கு. அவங்களோட உடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளும் செயலிழக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒவ்வொருத்தரும் பல விதமான கேன்சரால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது அவங்க உயிரோட இருக்கும்போதே அவங்களோட உடல் அழுக ஆரம்பிச்சிருக்கு. அங்க இருந்த டாக்டர்ஸுக்கு கூட என்ன பண்றதுன்னு தெரியல, இதுக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுன்னு தெரியல. இப்படி radiation ஓட பாய்சனிங்னால செத்தவங்க மட்டுமே நாற்பதாயிரம் பேருக்கு மேல இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மக்களை இந்த ஒரு பாம் மட்டுமே கொன்னு இருக்கு. இதோட யுஎஸ் நிக்கல. அது மட்டும் இல்லாம Japan உம் சரண்டர் அடையிற ஆகுற மாதிரி தெரியல. ரஷ்யாவை வச்சு ஒரு சமாதான ஒப்பந்தம் போடலாமா அப்படின்னு கூட Japan யோசிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அதையும் மீறி Japan என்ன யோசிச்சாங்க அப்படின்னா, அவங்க கிட்ட மீதி ஒரு பாம் தானே இருக்கு, இதை பார்த்து நம்ம பயந்து சரண்டர் ஆக வேண்டாம் அப்படின்னு ஒரு எண்ணமும் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால யுஎஸ் அடுத்த பாமையும் இறக்க தயாராயிட்டாங்க. பேட்மேன் புளூட்டோனியம் ஆகஸ்ட் ஆறாம் தேதி ஹிரோஷிமாவை அடிச்சு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வெறும் மூணு நாளுக்குள்ளேயே அடிக்கலாம் அப்படின்னு பிளான் போடுறாங்க. பேட்மேனை லோட் பண்ணிக்கிட்டு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி கிளம்புறாங்க. குக்கூராவை சுத்தி மேகமூட்டம் அதிக அளவுல காணப்பட்டிருக்கு. அதனால இந்த பிளைட் மேகத்துக்கு கீழே பறந்து அந்த பாமை போட்டிருக்கலாம். ஆனா இவங்க எந்த அளவுக்கு உயரத்துல இருக்கிறாங்களோ அங்க இருந்தாதான் இவங்களால தப்பிக்க முடியும். ஹிரோஷிமால முப்பத்தி ஒன்னாயிரம் அடி உயரத்துல இருந்து தான் அந்த பாமை போட்டிருக்காங்க. அதனால அவங்க ஈஸியா அங்கிருந்து தப்பிச்சிட்டாங்க. அந்த பாமோட சக்தியை பார்த்த இவங்க அந்த அளவு உயரத்துல இருந்து தான் போடணும் அப்படிங்கிற ஒரு முடிவுல குக்கூராவை தொடர்ந்து நாற்பத்தஞ்சு நிமிஷமா சுத்தி வட்டம் அடிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனா மேகமூட்டம் கலைஞ்ச மாதிரி தெரியல. அந்த மேகமூட்டம் தான் அன்னைக்கு குக்கூராவை காப்பாத்தி இருக்கு. அதனாலதான் இது செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நாகசாகிக்கு போயிருக்காங்க. அங்கேயுமே மேகமூட்டம் சுத்தி வளைச்சுக்கிட்டே தான் இருந்திருக்கு. ஆனா அதுல ஒரு சின்ன கேப், அந்த மேகம் விலக இப்போ அந்த கேப் வழியா அந்த பேட்மேனை அவங்க கீழே போட்டுட்டாங்க. தரைப்பகுதியில இருந்து ஆயிரத்தி ஐநூறு அடி உயரத்துல இது வெடிச்சிருக்கு. வெடிச்ச அடுத்த நிமிஷமே கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இறந்து போயிருக்காங்க. முப்பதாயிரத்துல இருந்து நாற்பதாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் இந்த radiation பாய்சனிங்னால பாதிக்கப்பட்டு இறந்து போயிருக்காங்க. அப்போ கிட்டத்தட்ட எழுபதாயிரத்துல இருந்து எண்பதாயிரம் மக்கள் இந்த பாம்னால இறந்திருக்காங்க. ஓவராலா பார்க்கும்போது இந்த ரெண்டு பாமை வச்சு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் மக்களை கொன்னிருக்காங்க. எஃபெக்ட்னு பார்த்தா இந்த ரெண்டு பாமுக்குமே கிட்டத்தட்ட ஒரே அளவுல தான் இருந்திருக்கு. ஆனா Little Boy யுரேனியம் வெறும் பதினையாயிரம் டன் டிஎன்டி பவரை தான் வெளிப்படுத்தி இருக்கு. அதுவே புளுட்டோனியம் கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்னாயிரம் டன் டிஎன்டி பவரை வெளிப்படுத்தி இருக்கு. அறுபத்தஞ்சு கிலோ யுரேனியம் பண்ற அந்த ஒரு வேலையை விட ஆறரை கிலோ புளுட்டோனியம் அதிக அளவு பவர்ஃபுல்லா வெடிச்சிருக்கு. இதோட பிளாஸ்ட் ரொம்பவே அதிகமா இருந்தது. ஆனா நாகசாகில வாழ்ந்த மக்களோட எண்ணிக்கை கம்மி அப்படிங்கறதுனால அந்த இடத்துல சாவு அப்படிங்கிறது கம்மியா நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு அப்புறமா தான் Japan ஓட எம்பரர் சரண்டர் ஆகுறாரு. ஆனா அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் தான் Japan ஓட எம்பரரா இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு யூஎஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க மொத்தமாவே சரண்டர் ஆகணும், அதெல்லாம் உங்களுக்கு பண்ண முடியாது, அப்படி இல்லைன்னா மூணாவதா இன்னும் ஒரு பாம் இருக்கு, அதுல நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வேற வழியே இல்லாம Japan சரண்டர் ஆக அதோட World War II முடிஞ்சுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இது உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்த உங்களுக்கு சொல்லி தந்திருக்கோம் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த மாதிரியான நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட newstamilonline சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.